அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இஸ்திஹாலா, மஅசூர் இதை பற்றிய விளக்கம் தான் இன்ஷால்லா நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது மிகவும் அவசியமாக ஒவ்வொருவரும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ இது பெண்களுக்கு மட்டுமே தான் ஏற்படக்கூடியது, பெண்கள் மட்டுமே தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. ஏன் அப்படின்னா பெண்களுக்காக வேண்டி அப்படின்னா ஹைலுடைய காலத்தை சொல்லலாம். குறைந்தபட்சமாக 3 நாள், அதாவது 3 பகல் 3 இரவு, இந்த 3 நாட்கள் ஹைல் இருந்தால் மட்டுமே அவர்கள் ஹைலானவர்கள் என்று கருதப்படும். இப்போ உதாரணத்துக்கு 2 பகல் வருது, 2 இரவு, இந்த 2 நாள் மட்டும்தான் ஹைல் ஏற்படுது. அதற்கு பிறகு 3வது நாள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் ரொம்ப சுத்தமாக இருக்கீங்க, அதற்கு பிறகும் உங்களுக்கு ஹைல் ஏற்படலை அப்படின்னா இதற்கு பேர் ஹைலே கிடையாது, இதற்கு பேர் தான் இஸ்திஹாலா, அதாவது ஒரு நோய். மஅசூர் என்பது நோயாளி, நோயினால் தாக்கப்பட்ட ஒரு நோயாளி. ஹைலினுடைய காலம் 3 பகல் 3 இரவு, குறைந்தபட்சம் இந்த 3 நாளாவது இருக்கணும். அதிகபட்சம் என்பது 10 பகல் 10 இரவு, 15 நாட்கள் என்பது கிடையாது. 10 பகல் 10 இரவு. 11வது நாள் உங்களுக்கு ஆகுது அப்படின்னா அப்போ நீங்கள் ஒரு மஅசூராக ஆயிடுவீங்க. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, 3 பகல் 3 இரவு கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதிகபட்சமாக 10 பகல் 10 இரவு இருக்கலாம். இந்த இடைப்பட்ட காலம் 3 நாள், 5 நாள், 7 நாள், 10 நாள், இதுதான் கணக்கு மோஸ்ட்லி வரும். இதற்கு குறைவாக இருந்தாலும் சரி அல்லது இதற்கு அதிகமாக இருந்தாலும் சரி, இதற்கு பெயர் மஅசூர். நீங்கள் நோயாளியாக இருக்கிறீங்க. இதற்கு சுன்னத்தான முறையில் மருத்துவரை நீங்கள் அணுகிறது ஒரு நல்ல விஷயம். பெண்களுக்காக ஹைலுடைய காலம் மட்டும்தான் நான் இப்போ சொன்னேன். இதுவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் அடிக்கடி ஒவ்வொரு சொட்டா யூரின் வெளியில் வந்துடும். இல்லைன்னா அவங்களுக்கு காற்று அதிகமாக பிரியக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். அதாவது அவங்களுடைய உடல் சம்மந்தப்பட்ட சில நஜீசுக்கள் வெளியாக அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது இவங்க ஒவ்வொரு முறையும் ஒழு செஞ்சுட்டு தொழணுமா, ஒவ்வொரு முறையும் இதே போல் ஆயிட்டே இருக்குது, அதனால் ஒழு செய்து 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 நம்ம தொழும்போது நம்மளுடைய உடல் மிகவும் பலகீனமாக ஆகிடும். அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் நஜீஸ் ஆயிட்டேன், அதனால் என்னால் தொழுக முடியல அப்படின்னு சொல்லிட்டு காரணங்கள் சொல்கிறாங்க. இது தவறான ஒரு விஷயமாக இருக்குது. இப்போ யூரின் உங்களுக்கு ஒவ்வொரு ட்ராப்பாக வெளியில் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு நோய் மாதிரி தான் கணக்கிடப்படும். அப்படி இருக்கிறவங்க அந்த இடத்த மட்டும் கொஞ்சம் சுத்தம் செஞ்சுக்கிட்டு தாராளமாக தொழுது கொள்ளலாம். நீங்கள் மொத்தமாக உடைய மாற்றணும், ஒவ்வொரு முறையும் குளிக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு நோயால் இருக்கும்போது அதற்கான சலுகைகள் அல்லாஹு தஆலா அதிகதிகமாக கொடுத்துருக்கான். அதே போல் உதாரணத்துக்கு ஒருவருக்கு மூக்கில் அடிபட்டுருச்சு, மூக்கில் அடிபட்டு ப்ளீடிங் ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த நிலையில் நான் குர்ஆன் ஓதலாமா தொழுலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரத்தம் கசிந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் அது ஒரு நோயாக கருதப்படும். ஆகையால நீங்களும் ஒழு செய்து கொண்டு தொழுது கொள்ளலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஹைலுடைய பெண்களுக்கு 10 நாளுக்கும் மேலேயும் ஆகுது அப்படின்னா அவர்களும் சாதாரணமாக ஒழு செய்து தொழுது குர்ஆன் ஓதுவது கூடும். உங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஆகுது அப்படின்னா துணியோ அல்லது பஞ்சையோ மட்டும் மாற்றிக்கொண்டு தொழுவது நம்மளுடைய மனதுக்கு திருப்தி அளிக்கக்கூடியதாக இருக்கும். அது ஒரு சுத்தமான செயல் அப்படின்னு சொல்லலாம். 11 நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா எப்பவும் போல எல்லா விஷயங்களும் செய்யலாம், தவறு கிடையாது. அதே போல் வயதானவர்களோ அல்லது ஏதாவது ஒரு காரணத்தினாலோ உங்களுக்கு ஒழு முறிஞ்சிக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து அதிகமான நேரம் ஒழு முறிஞ்சிக்கிட்டே இருக்குது, உங்களுக்கு ஒழு நிற்கவே இல்லை அப்படின்னா கூட உங்களுக்கு தொழுகை கட்டாய கடமையாகவே இருக்குது. ஒரு நோயின் நிலைமையில் இருக்கீங்க, அதனால் உங்களுக்கு அதிகமான சலுகைகள் உண்டு. ஆனால் எந்த ஒரு காரணத்தினாலும் தொழுகையை விட்டு விடுவது தவறான விஷயமாக இருக்குது. நிச்சயமாக தொழுது கொள்ளலாம். இதற்காக வேண்டி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னால் தொழுக முடியலையே அப்படிங்கிற ஒரு கவலை வேண்டாம். தொழுகை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, நம்மளால் நின்று தொழுக முடியல அப்படின்னா உட்கார்ந்து தொழுவதுக்கு சலுகைகள் உண்டு. உட்கார்ந்து தொழ முடியல அப்படின்னா படுத்துட்டு தொழுவக்கூடிய ஒரு சலுகையும் உண்டு. படுத்துட்டு கூட நம்மளால் கைகளை அசைக்க முடியாத நிலைமை இருந்துச்சுன்னா கண்களாலேயே தொழுது கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. தொழுகை என்பது அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதரின் மீதும் கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கிறான். ஆகையால் தொழுகையை எந்த நிலைமையிலையும் விட்டுடாதீங்க. ஒருவேளை உங்களுடைய நியத் சரியானதாக இருக்குது, சரி நம்ம தொழுலாம் சொல்லி நினச்சி தொழுறீங்க, இருந்தாலும் நீங்கள் முழுமையான சுத்தம் இல்லாத நிலையில் இருக்கீங்க அப்படின்னா கூட அல்லாஹு தாலா நிச்சயமாக உங்களுடைய தொழுகையை ஏற்றுக்கொள்வான். ஏன்னா அல்லாஹு தாலா பார்க்குறது ஒவ்வொருத்தங்களுடைய மனசையும் அவங்களுடைய செயலை மட்டும்தான். உங்களுடைய நியத் சரியானதாக இருக்குது, அதனால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த தொழுகையை ஏற்றுக்கொள்வான். எத்தனையோ காரணங்களை சொல்லி தொழாமல் இருக்கிறத விடையும் கொஞ்சம் அசுத்தத்தை கொண்டே தொழுதுக்கிறது எவ்வளவோ சிறந்தது என்பது என் கருத்து. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி இருக்கிறவங்க போய் டாக்டரை அணுகுங்க. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். ஹஸ்புனல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ் போதுமானவன்.